ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வெயிலுக்கு இதமாக குளு குளுன்னு ஒரு ராகி கூழ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நேற்று நைட்டு, அதாவது முந்தின நாள் நைட்டு நம்மளுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் லிக்விடாக அந்த மாதிரி கரைச்சி வச்சு மூடி வச்சுக்கலாம். மறுநாள் காலையில் நான் வந்து மண் சட்டியில் க ராகி கூழ் செய்யலாம்னு சொல்லி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலக்கிட்டே இருங்க. பத்து டு பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ளே ராகி வந்து சூப்பராக வெந்து வந்துடும். வேகும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் ஏற்கனவே தயிர் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதனால் ராகி கூழ் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு தயிர் சேர்த்துட்டு அடித்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு தேவை இருந்தால் கொஞ்சம் வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்த்து விஸ்கு வச்சு அடிச்சுக்கலாம். தயிர் விட்டோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும். நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு வந்து மசால் வடை, அப்புறமா எலுமிச்சம்பழம் ஊறுகாய், இதெல்லாம் செம்மையாக இருக்கும். அப்புறமா வத்தல், மோர் வத்தல் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் மோர் வத்தல் வச்சுக்கல, கொஞ்சமாக அப்பளம், ஊறுகாய், அப்புறமா அந்த மசால் வடை வச்சு சாப்பிட்டேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.